வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில இருந்து தான் ஜாப் ஹையர் பண்ணுறாங்க. ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. ஒரு அஞ்சு வகையான பொசிஷனுக்கு எடுக்கிறாங்க. முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. சிடிசி பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரரூபாலேருந்து இருபத்தஞ்சாயிரக்குள்ளே இருக்கும். Qualification diploma, any degree, B E and B Tech முடிச்சவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா first one C N C turner, second one assembly engineer, third one purchase assistant, fourth one machine shop operator, fifth one design engineer. இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஜெண்டர் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசு மேலே முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் Thirumudivakam, இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த ஃபீல்டில் ஃப்ரெஷராக இருந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு கம்பெனியை ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. இல்லை ஆல்ரெடி இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ஏபிசி மூணு ஷிஃப்ட் ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் டியூட்டி தான். உங்களுக்கான பெனிஃபிட்ஸ், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது நீங்கள் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்காமடேஷனும் எடுத்து கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்பிற்கு ஒரு சில ஸ்கில்ஸும் கேட்டிருக்காங்க. வாரத்தில் ஆறு நாள் ஒர்க் பண்ணுவீங்க, ஒரு நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். இதை தவிர இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். டைரெக்டாக அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். ஃபோனில் க்ளியராக டீட்டெயில்ஸ்னால் கேட்ட பிறகு எந்த லொக்கேஷன் வர சொல்கிறாங்களோ அங்கே போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலைன்னா செகண்ட் கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கும் கால் பண்ணி பாருங்கள். அவங்களும் எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான், வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களே செக் பண்ணிவிட்டு எந்த லொக்கேஷன் வரணும், எந்த டேட், டைமிங் மற்ற டீட்டெயில்ஸ்னால் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கூட நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தாலோ இல்லை இப்போ வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க.